இந்த நடவடிக்கைகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தாறு கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு தூதுக்குழுவின் தலைவரும் ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினருமான நாச்சோ ஷென்சஸ் அமோரும் இந்த தூதுக்குழுவில் உள்ளடங்கியுள்ளார். தேர்தல் நடத்தப்படும் காலப்பகுதியில் தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள், கட்சி பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரை இவர்கள் சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இலங்கையின் ஜனநாயக செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குதல், தேர்தல் நடவடிக்கை தொடர்பான மக்களின் நம்பிக்கையினை அதிகரித்தல், மனித உரிமைகள் மற்றும் சட்டவாட்சி மீதான மதிப்பை வலுப்படுத்துதல் என்பன ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர் தூதுக்குழுவின் பிரதான நோக்கங்களாகும்.
But I, I, I have to underline that we have received
தேர்தல் கண்காணிப்பு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தினால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பின்படி இந்த தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றோம். தேர்தல் ஆணைக்குழுவோடு இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என நம்புகின்றோம். நிலவுகின்ற சூழலுக்கு ஏற்ற வகையில் இதை முன்னெடுக்கின்றோம். நாடு முழுவதும் இன்று காலை முதல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட ஆயத்தமாகியுள்ளோம். இந்த வாகனங்கள் நாடு முழுவதும் உள்ள தேர்தல் அலுவலகங்களுக்கு செல்ல தயாராக இருக்கின்றன. இங்கு இருபத்தாறு கண்காணிப்பாளர்கள் இருக்கின்றனர். அவர்கள் ஒன்பது மாகாணங்களுக்கும் செல்ல உள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள தேர்தல் விடயங்கள் தொடர்பில் கண்காணிப்பதற்கு தயாராகி வருகின்றோம்.
not only the capital, not only the desks in the capital, but towns and villages all over the country.